ஹாய், வணக்கம். Welcome to soundarya talks. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழில் top 10 fiction புத்தகங்கள் தான். வாங்க என்னென்ன புத்தகம்னு பார்த்துடலாம். முதல் புத்தகம் கல்கி அவர்கள் எழுதிய பொன்னியின் செல்வன். பொன்னியின் செல்வன் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷன் நாவல். ஃபிக்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பொன்னியின் செல்வனை சொல்லாமல் அடுத்து எதையுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த நாவல் பொன்னியின் செல்வன். இது வந்து தனித்தனியாக 5 பார்ட்டாகவும் கிடைக்குது கவிதா பப்ளிகேஷன்ஸில். 5 பார்ட்டும் சேர்ந்து ஒரே புத்தகமாகவும் கிடைக்குது. மொத்தம் 1424 பக்கங்கள் கொண்டது. டிஸ்கவரி புக் பேலஸ் பப்ளிகேஷனில் கிடைக்குது. ஸோ கண்டிப்பாக வாங்கி படிங்க. அடுத்து இரண்டாவது புத்தகம் கல்கி அவர்கள் எழுதிய பார்த்திபன் கனவு அப்படின்ற புத்தகம் கவிதா பப்ளிகேஷன், வானதி பப்ளிகேஷனில் கிடைக்கும். இது வந்து ஒரு பார்த்திபன் அப்படிங்கிற சோழ மன்னன் தன்னோட கனவை தன் மகன் மூலமா எப்படி நிறைவேற்றுறாரு அப்படிங்கிறத ரொம்ப அழகா கல்கி அவர்கள் எழுதியிருப்பாரு. இதுவும் வந்து ஃபிக்ஷன் புத்தகத்துல ஒரு முக்கியமான புத்தகம். அடுத்து மூணாவது புத்தகம் ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், ஜெயகாந்தன் அவர்கள் எழுதியது. போன வருடம் நான் படித்த புத்தகத்திலே என்னோட ஃபேவரட் அப்படின்னு கேட்டால் வந்து இந்த புத்தகத்தை தான் நான் சொல்லுவேன். ஜெயகாந்தன் அவர்களுக்கே தன்னுடைய நாவல்ல மிக பிடித்த நாவல் எது அப்படின்னு கேட்டப்ப அவருமே ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் இந்த புத்தகத்தை தான் சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு இது ஒரு சூப்பரான நாவல். காலச்சுவடு பதிப்பகம் தான் இதுவும். இதோட கதை வந்து ஹென்றி அப்படிங்கிற ஒரு பொது மனிதனை பற்றி சொல்ற கதை இது. ஒரு கதை அப்படின்னாலே நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். ஆனால் இந்த கதையில வந்து நிறைய பாசிட்டிவ் கேரக்டர்ஸ் தான் இருக்கும் அப்படிங்கிறது நான் படிச்சதுல தெரிஞ்சுக்கிட்டது. ஸோ வந்து ஒரு சூப்பரான புத்தகம் இதுவும். அடுத்து நாலாவது ஃபிக்ஷன் புத்தகம் சில நேரங்களில் சில மனிதர்கள். இது வந்து மீனாட்சி புத்தக நிலையம் பதிப்பகம். இது அக்னி பிரவேசம் அப்படிங்கிற ஒரு சிறுகதையோட தொடர்ச்சி தான் இந்த சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிற கதை ஜெயகாந்தன் அவர்கள் எழுதியது தான். இந்த கதையில வந்து அக்னி பிரவேசம் அப்படிங்கிற சிறுகதையில ஒரு கிளைமேக்ஸ் இருக்கும். அதை மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்னு இதை தொடர்ந்து நாவலா எழுதியிருக்காரு. இது சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு புத்தகம். இது படமாகவும் வெளிவந்து நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த கதை இதுவுமே. ஜெயகாந்தன் அவர்களோடதுலே ஃபேவரட் அப்படின்னா சில நேரங்களில் சில மனிதர்களும் ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகமும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. சிறந்த ஃபிக்ஷன் நாவல்ல இது ரெண்டுமே கண்டிப்பா இடம்பெற வேண்டிய நாவல் தான். அடுத்து ஐந்தாவது ஃபிக்ஷன் புத்தகம் கோபல்ல கிராமம், கீரா அவர்கள் எழுதியது. கி ராஜநாராயணன் அவர்களை கீரா அப்படின்னு அழைப்பாங்க. கரிசல் இலக்கியத்தின் தந்தை யாரு அப்படின்னு கேட்டா அது கீரா அவர்கள் தான். கோபல்ல கிராமம் அப்படிங்கிறது துலுக்க ராஜாவுக்கு பயந்துக்கிட்டு ஒரு சில மக்கள் ஊரை விட்டு வருவாங்க. வர்ற வழியில அவங்க என்னென்னலாம் பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, அந்த ராஜா கிட்ட இருந்து எப்படி தப்பிச்சு வராங்க, வர்றவங்க எங்க தங்குறாங்க அப்படின்றது தான் கதை. அப்படி தங்கும் போது அவங்க நிறைய இடர்பாடுகளை சந்திப்பாங்க. அப்புறம் வந்து ஒரு கிராமத்தையே அவங்க உருவாக்குவாங்க. அந்த புலம்பெயர்ந்து வந்து ஒரு கிராமத்தை எப்படி அவங்க உருவாக்குறாங்க அப்படிங்கிறது தான் இதோட மொத்த கதையே. கோபல்ல கிராமம் அப்படிங்கிறதும் ஒரு புக்கா இருக்கு. கோபல்லபுரத்து மக்கள் அப்படிங்கிறதும் ஒரு புக் இருக்கு கீரா அவர்கள் எழுதியதுல. ஆனா நான் ஃபர்ஸ்ட் படிச்சது கோபல்ல கிராமம் அப்படிங்கிற இந்த புத்தகம் தான். இதுவும் காலச்சுவடு பதிப்பகம் தான். அடுத்து ஆறாவது புத்தகம் ஒரு புளிய மரத்தின் கதை, சுந்தர ராமசாமி.
இது வந்து காலச்சுவடு பதிப்பகம் தான். இதுவும் நிறைய மனிதர்களை பற்றி படிச்சுட்டு ஒரு மரத்தை பற்றி படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா வந்து விடுதலைக்கு முன்னும் பின்னும் ஒரு மரம் அதோட பரிமாணத்தை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு கதையாக இது இருந்துச்சு. ஒரு இயற்கை நமக்கு எவ்வளோ நல்லதெல்லாம் தருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கும்படியாக நிறைய எழுதியிருப்பார் சுந்தர ராமசாமி அவர்கள். ஸோ வந்து இதுவுமே வந்து ஒரு சூப்பரான ஃபிக்ஷன் புக் தான். ஏழாவது சொல்ல போகிற புக் வந்து நான் படித்ததில்லை, பட் வந்து இனிமேல் படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க புத்தகம் தான் ஏழாவதும் எட்டாவதும் நான் சொல்ல போகிற இந்த ஃபிக்ஷன் புத்தகம். ஏழாவது புத்தகம் புயலிலே ஒரு தோணி, பா சிங்காரம் அவர்கள் எழுதியது, வளரி பதிப்பகம். எட்டாவது புத்தகம் அம்மா வந்தாள் அப்படிங்கிற புத்தகம் ஜானகிராமன் அவர்கள் எழுதியது, காலச்சுவடு பதிப்பகம். இது ரெண்டுமே வந்து நான் படித்ததில்லை, பட் படிக்க வேண்டிய ஃபிக்ஷன் புக்ஸில் நான் வச்சிருக்கிறது இது ரெண்டும். அடுத்து ஒன்பதாவது புத்தகம் நைலான் கயிறு அப்படிங்கிற புத்தகம் சுஜாதா அவர்கள் எழுதியது. எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் நிறைய சுஜாதாவோட கிரைம் த்ரில்லர் நிறையா படிப்பேன். அதனால எனக்கு ரொம்ப ஃபேவரட் வந்து சுஜாதாவோட கிரைம் த்ரில்லர் ரொம்ப பிடிக்கும். சுஜாதா அவர்கள் கதையிலே கணேஷ் வசந்த் அப்படிங்கிற டியூ கேரக்டரை வச்சு நிறைய கதைகள்ல அதே பேரை வச்சே எழுதியிருப்பாரு. வசந்த் அந்த பேரை அறிமுகப்படுத்தின கதை அப்படின்னா அந்த நைலான் கயிறு அப்படிங்கிற இந்த கதையில தான் அந்த பேரை முதல் முதலாக அறிமுகப்படுத்தி எழுதியிருப்பாரு. கணேஷ் வசந்த் கிரைம் நாவல்ஸ் அப்படின்னு பார்த்தாலே அது ஒரு லிஸ்ட் இருக்கும். அந்த அளவுக்கு கணேஷ் வசந்த் பேரை வச்சு நிறைய கதைகள் சுஜாதா அவர்கள் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தோட பதிப்பகம் கிழக்கு பதிப்பகம். அடுத்து கடைசியா பத்தாவதா நான் சொல்ல போற ஃபிக்ஷன் புக் வந்து பூனாச்சி அல்லது ஒரு வெள்ளாட்டின் கதை, பெருமாள் முருகன் அவர்கள் எழுதியது. பெருமாள் முருகன் அவர்கள் எழுதியதிலே முதல் புத்தகமா நான் இந்த பூனாட்சி அப்படிங்கிற கதையை தான் படித்தேன். இது ஒரு ஆட்டுக்குட்டியை பத்தின கதை தான். ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி ஒரு தாத்தா பாட்டி கையில கிடைக்குது. அவங்க அதை எப்படி வளர்க்குறாங்க அப்படிங்கிறத ரொம்ப யதார்த்தமா எழுதியிருப்பாரு பெருமாள் முருகன் அவர்கள். இதை படிச்சதுக்கு அப்புறம் இந்த ஆத்தர் எழுதின எந்த புக்காக இருந்தாலும் வாங்கி படிக்கணும் அப்படின்ற அளவுக்கு அந்த ஆசை வந்துருச்சு. அப்ப பாத்துக்கோங்க அந்த கதை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ரொம்ப பெரிய புக்கும் கிடையாது, பிகினர்ஸ் கூட அந்த புக்கை படிக்கலாம். இது வந்து காலச்சுவடு பதிப்பகம் தான். ஸோ கண்டிப்பாக இந்த ஃபிக்ஷன் புக்ஸில் நீங்கள் எதெல்லாம் வாங்கி படிக்கலையோ கண்டிப்பாக வாங்கி படிங்க. ரொம்ப சூப்பரான புக்ஸ் இது எல்லாமே. இதை தாண்டி நிறைய இதை சொல்லவே இல்லையே அதை சொல்லவே இல்லையே அப்படின்ட்டு நிறைய பேருக்கு ஆதங்கமாக இருக்கும். இதெல்லாம் கூட மிஸ் பண்ணிட்டாங்க, டாப் 10ல் இதெல்லாம் வர வேண்டிய புத்தகம் தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. பட் வந்து எவ்வளவோ எண்ணற்ற புத்தகங்கள் இருக்குது டாப் 10ல் சொல்லலாம்னா. இப்போதைக்கு வந்து கண்டிப்பாக படிக்க வேண்டிய ஒரு டாப் 10 ஃபிக்ஷன் புத்தகங்கள் தான் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதில் வந்து கல்கி அவர்களுடைய சிவகாமியின் சபதம், அலையோசை எல்லாம் கூட இருக்குது. பட் எல்லா ஆத்தர்ஸையும் கவர் பண்ணி சொன்னால் வாங்கி படிக்கிறவங்களுக்கு, இந்த வீடியோ பார்த்து வாங்கி படிக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஓவராலாக கவர் பண்ணி சொல்லியிருக்கேன். டாப் 10 புத்தகங்களை நீங்கள் எந்த ஃபிக்ஷன் புக் வேணால் வாங்கி படிங்க. அடுத்து நான் ஃபிக்ஷன் புக்ஸில் எதெல்லாம் டாப்பில் இருக்குது, அப்புறம் கவிதை புத்தகங்கள் என்னென்ன படிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட சஜஷன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.